சேவை சார்ந்த தொழிலான பால் உற்பத்தி, பால் விநியோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பால் முகவர்கள், பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச் சங்கத்தின் சார்பில் இனிய வணக்கம். நம்ம சங்கத்துடைய உறுப்பினர் திண்டுக்கல்லை சார்ந்த நெல்சன் அவர்களுடைய சகோதரர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ஐந்து அதிகாலையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் அதிகாலை நடைபெற்ற சாலை விபத்தில் அகால மரணம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த ஈடு செய்ய முடியாத பேரிழப்பில் துயரத்தில் இருக்கக்கூடிய நண்பர் நெல்சன் அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த காணொளி பதிவுடைய காரணம் என்ன அப்படின்னா, இந்த மரணம் என் மனதில் த எழுப்பிய தாக்கம், ஒரு கவலை, இதைத்தான் அந்த காணொளி பதிவில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சென்னை அடையாறில் இதே போன்ற ஒரு நிகழ்வு சென்னை தேனாம்பேட்டையைச் சேர்ந்த முரளிராஜன் என்கின்ற பால் முகவர் மதியம் பால் சப்ளை பண்ண பணத்துக்கு பண பணத்தை வசூல் பண்ணிட்டு வரும்போது அடையார் சிக்னலில் சென்ட்ரல் மீடியனில் விட்டு சம்பவ இடத்திலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இது போல் அங்கே ஆங்காங்கே அப்பப்போது விபத்துகள் நடைபெறுவதும் உயிரிழப்புகளும் உடல் உறுப்புகள் இழக்கிறதும் தொடர்கதையாக ஆகிக்கிட்டு இருக்குது. இருந்தும் இதிலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா மக்கள் கண்ணையர்ந்து உறங்குற நேரத்தில் நாம் மக்கள் பணி ஆற்றிக்கிட்டு இருக்கிறோம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தங்குதடையற்ற சேவையை மக்களுக்காக நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கான அங்கீகாரம் இருக்கா இல்லையா, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கா இல்லையான்றது அதை அப்புறம் அடுத்த விவாதத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் நம்முடைய உடலை, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை, நம்முடைய குடம் குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு பால் முகவர்களுடைய, பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்களுடைய, பால் உற்பத்தியாளர்களுடைய கடமை. பன்னெண்டாம் தேதி நவம்பர் பன்னெண்டாம் தேதி நடைபெற்ற அந்த சாலை விபத்துலையும் நண்பர் நெல்சன் அவர்களுடைய சகோதரர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களும் தூக்கமின்மையினால் அதிகாலை பால் விநியோகத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது சிறு நொடி கவனக்குறைவினால் சென்ட்ரல் மீடியனில் விட்டு நிகழ்விடத்திலேயே மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த மரணம் இறுதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லார்ட்டையும் நான் வேண்டிக்கிறேன், கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் கண்ணையர்ந்து உறங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம மக்களுக்கான பால் விநியோக தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அது அடைமழை பெய்தாலும், வெள்ளம் பெருக்கு எடுத்து ஓடினாலும், மூடு பனியாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் போதிய உடலுக்கு போதிய ஓய்வு கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை. ஏன்னா நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் மிக குறைவாக இருக்கிறதுனால நம்ம குடும்பத்திற்கான வருமானத்தை தேடி தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போது அதிக நள்ளிரவிலிருந்து காலை வரைக்கும் கண் விழித்து பால் விநியோகத்தில் ஈடுபட்டுட்டு பகலில் ஓய்வெடுக்காமல் அடுத்து இன்னொரு வேலைக்கு ஓடுறோம். திரும்ப பழையபடி இரவு ஒரு பத்து மணிக்கு படுத்து தூங்கிட்டு திரும்ப பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ எழுந்திரிச்சு பால் விநியோக தொழிலில் திரும்ப ஈடுபட தொடங்கிடுறோம். அப்போது தொடர்ந்து இப்படி நம்ம உடம்புக்கு ஓய்வே கொடுக்காம உறக்கமே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? உடலும் எவ்வளவுதான் அது ஈடு கொடுத்து ஓடும். ஒரு சிறு கவனக்குறைவு தான் மிகப்பெரிய இழப்பில் கொண்டு போய் விட்டுருது. ஒரு மனிதனுக்கு உறக்கம் என்பது ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி நேரம் கண்டிப்பாக தேவை என்கிறது மருத்துவ ஆய்வு. அதிலும் அதிகாலை உறக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் நம்ம மனசு வந்து ஆழ்ந்து உறங்கும்னு சொல்கிறாங்க. அந்த ஏழுலேருந்து ஒன்பது மணி நேரம் உறக்கத்தில் நாற்பது நிமிடங்கள்லேருந்து நூற்றி பத்து நிமிடங்கள் வரைக்கும் ம நம்ம மனசு வந்து ஆழ்ந்து உறங்கும், மனிதர் வந்து ஆழ்ந்து உறங்குவான்னு சொல்லி ஒரு மருத்துவ ஆய்வறிக்கை சொல்லுது. அப்போ நம்ம ஆழ்ந்து உறங்க வேண்டிய நேரத்தில் நம்ம உறக்கத்தை விட்டுட்டு மக்கள் நல பணிக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பகலில் தேவையான அளவு ஓய்வெடுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். ஏன்னா நாம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி நாம் நல்லா இருந்தால் தான் நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நாம் சம்பாதித்து யாருக்கு கொடுக்க போகிறோம்? நம்முடைய குடும்பத்துக்கு தான் கொடுக்க போகிறோம். ஆனால் நம்ம சம்பாதித்து கொடுப்பதற்கு நான் அதை வாங்கி மகிழ்வதற்கும் அனுபவிப்பதற்கையும் பார்ப்பதற்கு, நம்ம குடும்பத்தில் அனுபவிப்பதையும் மகிழ்வாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நாம் இருக்கணும் இல்லையா? நாம் உயிரோடு இருக்கணும் இல்லையா? அப்போது மிக மிக முக்கியமானது நம்ம உடல் ஆரோக்கியத்திலும் நம்மளுடைய உடல் ஓய்விலும் கவனம் செலுத்த வேண்டியது கண்டிப்பாக அவசியமானதாகும். அதற்காக தான் இந்த காணொலி பதிவு வாயிலாக நாம் பால் முகவர்களையும் பால்வளத்துறை சார்ந்த அனைத்து தொழிலாளர்களையும், அது ஆவினில் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், தனியார் நிறுவனம் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், ஓட்டுநர்களாக இருக்கலாம், இல்லை விற்பனை பிரதிநிதிகளாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதுபோல் பால் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய பெருமக்களாகவும் இருக்கலாம். ஏன்னா பால் உற்பத்தி செய்து கேனில் கொண்டு வந்து ஊற்று ஊற்ற போன போது தான் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், பன்னெண்டோ பதிமூணோ வேலூரில் விஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கும்போது தூக்கத்தில் வண்டியை விட்டு நிகழ்விடத்திலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அவருடைய உடல் உறுப்புகள் கிட்டத்தட்ட நான்கு பேருக்கு சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு நான்கு பேருக்கு மறுவாழ்வு கொடுக்கப்பட்டது. அது வேறு விஷயம். ஆனால் அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
இப்போதும் எவ்வளோ துயரத்தில் இருப்பாங்க அப்படின்றது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நாம் ஒரு நாள் ஆழ்ந்த இரங்கல், ஆழ்ந்த அனுதாபம்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஏன்னா இயந்திரத்தனமான வாழ்க்கையில் நாம் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போது கண்டிப்பாக நம் உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு பால் முகவர்களுடைய கடமை. ஏன்னா நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, மனைவி இருப்பாங்க, சகோதரிகள் இருப்பாங்க. அப்போது நம்மை நம்பி இவ்வளவு உறவுகள் இருக்கின்றன, நம்மை நம்பி நிறைய நட்புகள் இருக்கின்றன. அவர்களையெல்லாம் மகிழ்ச்சியாக வச்சிருக்கலாம் கூட பரவாயில்லை, துக்கத்திலையும் துயரத்திலையும் ஆழ்த்தாமல் இருக்க வேண்டுமானால் ஒவ்வொருவருமே போதிய உறக்கத்தை கடைபிடிங்க. அதிகாலையில் எழுந்திருச்சோ நள்ளிரவில் எழுந்திருச்சோ கண்முழிச்சு பணி செய்யக்கூடிய நண்பர்கள் அனைவருமே பகலில் போதிய அளவு ஓய்வெடுங்க. ஓய்வெடுக்கலை அப்படின்னாலே நாம் திரும்ப பணிக்கு செல்லும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த உடல் வந்து ஒத்துழைச்சி போகும். மூன்றாவது நாள் நான்காவது நாள் அதோடைய வேலையை திடீர்னு காட்ட ஆரம்பிக்கும் போது இது போன்ற விபத்துகள் தவிர்க்க முடியாததாகிவிடும். நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை நடுத்தருவில் நிற்கக்கூடிய நிறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்திவிடும் என்பதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு, தமிழக அரசுக்கு இந்த தருணத்தில் நான் வைக்கின்ற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஆவினாகட்டும் அல்லது தனியாராகட்டும் பால் விநியோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பால் முகவர்களுக்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கும் பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் அவர்களது தொழிலின் வீரியத்தின் நலன் கருதி அவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கருதி தனி நலவாரியம் அமைத்து அவர்களுக்கான நலனை காண வேண்டியது ஒரு அரசுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பல்வேறு துறைகளுக்கு நலவாரியமாகட்டும் பல்வேறு சலுகைகளாகட்டும் தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. இப்போது கூட உணவு விநியோகம் செய்யக்கூடிய ஜொமோட்டோ போன்ற ஊழியர்களுக்கு மானிய விலையில் இ ஸ்கூட்டர் வழங்கக்கூடிய ஒரு அரசாணையை அரசு வெளியிட்டிருக்கிறது. அது உள்ளபடியே வரவேற்புக்குரியதுதான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்கக்கூடிய பால் விநியோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பால் முகவர்களையும் பால் உற்பத்தியாளர்களையும் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தி கொண்டிருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. என அனைத்தையுமே போராடித்தான் பெற வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் தற்போதைய காலகட்டம் இருந்தாலும் கூட பால்வளத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பால் முகவர்களோ பால் உற்பத்தியாளர்களோ எங்களுடைய கோரிக்கைகளுக்காக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ இருப்பதற்கு கூட நேரமில்லாத நிலையில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் மக்களுக்கு தங்குதடையற்ற பால் விநியோகத்தை செய்யணும், கொடுக்கணும், தங்குதடையற்ற பால் உற்பத்தி பண்ணணும், எந்த சூழ்நிலையிலும் பால் விநியோகம் தடை பண்ணக்கூடாது, தடையாயிடக்கூடாது. எந்த இடத்திலும் பொதுமக்கள் பால் இல்லாமல் அல்லல் படக்கூடாது, எந்த குழந்தையும் பாலுக்காக அழுது கொண்டிருக்கக்கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இயங்குவதாலேயே நாங்கள் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதத்திற்கோ ஒன்று கூட முடியாத நிலையில் இருக்கிறோம். தற்போது ஒரு குழந்தை அழுதாதான் தாய் கூட தாய்ப்பால் கொடுப்பா அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட இன்று எங்களுக்கு எது தேவை என்பதை கேட்பதற்கு கூட ஒன்று கூடுவதற்கு பால் முகவர்களுக்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கும் பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் போதிய நேரம் இல்லை என்பதே மறுக்க முடியாத உண்மை. எனவே தொடர்ந்து எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு தாய்மை உணை உணர்வோடு உடனடியாக பால்வளத்துறை சார்ந்தோருக்கு தனிநல வாரியம் அமைத்து தர வேண்டும். இது போன்ற விபத்துகளில் சிக்கி உயிரிழப்புகளோ அல்லது உடல் உறுப்புகளோ இழக்கக்கூடிய பால் முகவர்களுக்கும் பால்வளத்துறை சார்ந்தவர்களுக்கும் போதிய இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். அதற்கு அனைத்து கட்சிகளும் அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.